இந்த கள்ளச்சாராய மரணம் அப்படின்றது திமுக அரசிற்கு ஒரு பெரிய கரும்புள்ளியாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக. அது மட்டுமல்ல, இன்றைக்கு கடந்த வாரம் நடந்திருக்கக்கூடிய நிகழ்ச்சி கள்ளச்சாராயத்தின் விளைவாக கிட்டத்தட்ட 50 பேர் மரணம் அடைவதும், இன்னும் 30-40 பேர் கவலைக்கிடமாக மருத்துவமனைகளில், பல மருத்துவமனைகளில் தீவிர சிகிச்சைக்கு ஆட்படுவதும் மிகுந்த வருத்தத்தை அடைய வைக்கிறது. அவர்களை நேரில் கண்டு ஆறுதல் கூறவும், இந்த கள்ள சாராயத்தினால் இறந்த குடும்பத்தினர் நன்றாக இருக்க வேண்டும், அவர்களுடைய வாழ்வாதாரம் முழுமையாக இழந்துவிட்ட நிலையில் அவர்களுக்கு ஒரு அரசு வேலை, ஒரு குடும்பத்திற்கு ஒருவருக்கு அரசு வேலை, இறந்தவர்கள் குடும்பத்திற்கு 50 லட்சம் ரூபாய் நிவாரணம் கொடுக்க வேண்டும் என்று லோக் ஜனசக்தி கட்சியின் சார்பில் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டுமல்ல, இது போன்ற நிகழ்ச்சிகள் இனிமேல் நடக்காமல் இருக்க வெறும் அரசு அதிகாரிகளையும் போலீஸ் நிர்வாகிகளையும் போலீஸ் அதிகாரிகளையும் சஸ்பெண்ட் செய்வது, டிரான்ஸ்பர் செய்வது போன்ற காரியங்களால் மட்டும் இவைகள் நிற்கப் போவதில்லை. இதற்கு காரணமாக உதவியாக இருக்கக்கூடிய நகராட்சி மன்ற உறுப்பினர்கள், நகராட்சி மன்ற தலைவர்கள், அதே போல அரசியல் கட்சியில் பொறுப்புகளில் இருப்பவர்கள், அவர்கள் மீதும் இந்த அரசாங்கமும் அரசியல் கட்சிகளும் நடவடிக்கை எடுத்தால்தான் இது போன்ற நிகழ்ச்சிகள் வேறு எங்கும் நடக்காமல் இருக்கும் என்பது என்னுடைய தீவிரமான.
மரக்காணத்தில் நடைபெற்ற அந்த கள்ளச்சாராய இறப்புகளின் போது கூட அரசு இரும்பு கரம் கொண்டு அடக்கப்படும், இனிமேல் இந்த மாதிரி நிகழ்வு நடக்காதுன்னு சொல்லி இப்ப குறைந்த நாட்கள் தான் ஆகுது. திரும்பவும் இந்த மாதிரி நிகழ்வுகள் தொடர்வது அப்படின்றது அரசினுடைய நிர்வாகம் தோல்வி அடைந்து விட்டது அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அதாவது மது விலக்கு கொண்டு வராததற்கு ஒரு முக்கிய காரணமாக அரசுகளால் கூறப்படுவது இது போன்ற கள்ள சாராய மரணங்கள் தான். மதுவிலக்கும் இருந்து கொண்டு மதுவிலக்கையும் அமல்படுத்தாமல் தெருவுக்கு தெரு டாஸ்மாக்குகளை திறந்துவிட்டு அரசாங்கமே நடத்தும் பொழுது இவ்வாறு ஏழை குடிமக்கள் இதில் இறந்திருப்பவர்களை பார்த்தால், இன்றைக்கு சந்தித்தவர்களை பார்த்த பிறகு 90% தலித்துகள் தான் இதில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பாதிப்பு என்பது எல்லாருக்கும் இருந்தாலும் கடைநிலையில் வாழ்க்கையில் சமூகத்தில் கடைநிலையில் இருக்கக்கூடிய தலித்துகள் அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள். இவைகளுக்கு இருக்கும் அரசியல் கட்சிகள் ஒரு முடிவு கொண்டு வர வெறும் அதிகாரிகளை மட்டும் இடமாற்றுவதனாலோ அவர்களை பதவி நீக்குவதனாலோ கண்டிப்பாக ஒவ்வொரு அரசியல் கட்சியிலும் அதில் இருக்கும் நிர்வாகிகளை தூய்மைப்படுத்தினால்தான் இது போன்ற நிகழ்வுகள் இனிமேல் நடக்காமல் இருக்கும்.
நிவாரண உதவியாக அந்த 10 லட்சம் வழங்கப்பட்டிருப்பதற்கு இரண்டு வேறு கருத்துக்கள் இருக்கிறது. ஆதரவு தெரிவித்தும் ஒரு சிலர் பக்கம் பேசுறாங்க, அதை எதிர்த்தும் பேசுகிறார்கள். லோக் ஜனசக்தி இதை எப்படி பாக்குறீங்க? அந்த நிவாரண உதவி
கண்டிப்பாக இது வந்து அரசாங்கத்தினுடைய தவறு, அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகளில் ஏற்பட்ட குறைபாடு. அதற்கு அரசாங்கம் முழுமையாக பொறுப்பேற்க வேண்டும்.
கள்ளக்குறிச்சி மருத்துவக் கல்லூரியில தேவையான மருத்துவர்கள் இல்ல, அதனாலதான் உயிர் பலி எண்ணிக்கை அதிகமாயிடுச்சு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு
அது சொல்லவே முடியாது. இன்னைக்கு நான் சந்தித்த பொழுது அந்த மருத்துவர்களும் செவிலியர்களும் அவ்வளவு பொறுப்பாக பதில் சொல்கிறார்கள். அவ்வளவு பொறுப்பாக அங்கு இருக்கும் பாதிக்கப்பட்டிருப்பவர்களிடம் பேசும்பொழுது கூட இருக்கும் அரசாங்கத்தில் இருக்கிற மருத்துவர்கள் அருமையாக உதவி செய்கிறார்கள். அவர்களால் தான் பலர் பிழைத்திருக்கிறார்கள் என்பதையும் அங்கு மருத்துவமனையில் இருக்கக்கூடியவர்கள் கூறியிருக்கிறார்.
திமுக நிர்வாகி மீது நேரடியாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகிறது. ஆனா அரசு அவர்கள் மீது எந்தவித நடவடிக்கை எடுக்க
திமுக என்று மட்டும் நான் சொல்ல மாட்டேன். ஏனென்று சொன்னால் அந்த பகுதியில் இருக்கிற நகராட்சி மன்றத்தில் எல்லா கட்சியை சேர்ந்தவர்களும் இருக்கிறார்கள். ஒரு நகராட்சி மன்ற உறுப்பினருக்கு தெரியாமல் அவருடைய ஏரியாவில் சாராயம், கள்ள சாராயம் விற்கப்படுகிறது என்றால் அது என்னால் நம்ப முடியவில்லை. நகராட்சி மன்ற உறுப்பினருக்கு தெரியாமல் இது நடக்கிறதா, இல்லை அந்த மாவட்ட செயலாளருக்கோ மாவட்ட பிரதிநிதிக்கோ ஒன்றிய செயலாளருக்கோ தெரியாமல் இது நடக்கின்றதா என்பதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் இதை முழுமையாக அடிவேரிலிருந்து களைய வேண்டும் என்றால் இன்றைக்கு ஒரு இன்ஸ்பெக்டரையோ ஒரு எஸ்பியையோ மாற்றுவதனால் இது நடக்கவே நடக்காது. ஆட்சி உள்ளாட்சியில் இருக்கக்கூடியவர்களும் சட்டமன்றத்துக்காக தேர்ந்தெடுக்கப்படுபவர்களும் இதில் முக்கிய கவனம் செலுத்தினால்தான் இந்த முழுமையாக ஒழிக்க முடியும்.
கள்ளச்சாராயத்தை தடுப்பதற்கு தான் டாஸ்மார்க் நடத்தப்படுகிறதுன்னு சொல்றாங்க. டாஸ்மாக்ல தாராளமாக மது வகைகள் எப்பவுமே கிடைக்கும் பொழுது இந்த கள்ளச்சாராயம்ன்ற பிரச்சனை திரும்பி ஏன் வருதுன்னு நினைக்கிறீங்க?
அது என்ன பிரச்சனைனாக்கா, இன்னைக்கு நான் விசாரித்த பொழுது அது ஒரு பாக்கெட் 50 ரூபாய்க்கு விற்கிறாங்க. அதே நீங்க டாஸ்மாக்னால அவன் 150 ரூபாய் ஆகும். எல்லாரும் சீப்பர் இருக்கிறதுக்காக போறாங்க. அதனுடைய விளைவுகளை புரிந்து கொள்ளாமல் குறைந்த விலையில் கிடைக்கிறது, அதிக போதையும் இருக்கிறது, அதனால் அதை நாடி மக்கள் செல்கிறார்கள்.
இல்ல, இந்த கல்லை கொண்டு வரலாம் அப்படின்ற ஒரு கருத்துக்கள் இப்போது திரும்பவும் பேசப்படுகிறது.
அது எது இருந்தாலும் கல்லு கொண்டு வந்தாலும் கல்லு இல்லை சாராயத்தை கொண்டு வந்தாலும் இந்த கள்ளச்சாராயத்தை ஒழிப்பதற்கு வேறு வழிகள் இருக்கின்றது. இது இன்னொன்று கொண்டு வந்ததுனால இதனுடைய இது நிறுத்தப்படும் என்று சொல்ல முடியாது. அதனால் முக்கியமாக இருக்கிற அரசியல்வாதிகள், நகராட்சி மன்ற உறுப்பினர்கள் அவர்களை சரி செய்தால் ஒழிய இந்த கள்ளச்சாராயம் என்பதை ஒழிக்கவே முடியாது.
ஓகே சார், நன்றி சார்.